நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. லூக்கா சுவிசேஷம் 19வது அதிகாரம் 8வது வசனம். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சகேயுவுக்குள்ளே இந்த மாற்றம் உண்டாக காரணம் என்ன? இதுவரை உண்டாகாத மாற்றம். இதுவரை தான் செய்வது தவறு, தான் செய்வது அநியாயம் என கொஞ்சமும் உணராதவன் இப்பொழுது இயேசுவை பார்த்து சொல்லுகிறான், நான் யாரிடத்திலேயாவது அநியாயமாய் வாங்கினதுண்டானால் அதையெல்லாம் நாளத்தனையாகவே திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று. இந்த உணர்வும் இந்த மாற்றமும் உண்டாக காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து வருகிற செய்தியை கேள்விப்பட்டவன் அவன் குள்ளனா இருந்ததுனால திரளான கூட்டம் இயேசுவை சூழ்ந்திருக்கிறார்கள். அவரை பார்க்க முடியவில்லை. ஆனால் அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு காட்டத்தி மரத்தின் மேலே ஏறி இருக்கிறார். இயேசு நடந்து வருகிறார். இயேசு வந்து வெளிப்படுத்தின அவருடைய பாசமே சகேயுவுக்குள்ள இப்படி ஒரு மாற்றத்தை அல்லது திருத்தத்தை கொடுத்தது. பாசத்தால் திருத்துகிற கர்த்தர் இயேசு எப்படி தம்முடைய பாசத்தை வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். அதனுடைய 5வது வசனம், இயேசு அந்த இடத்தில் வந்தபோது, எந்த இடத்தில்? சகேயு ஒரு மரத்தில் ஏறி இருந்தானே, அந்த மரம் நின்ற இடத்தில் இயேசு வந்தபோது அங்கே நின்றுட்டார். நின்று என்ன செய்கிறார் பாருங்கள். முதலாவது அண்ணாந்து பார்த்து. அவர் தூரத்திலிருந்தே பார்த்து பார்த்து வரவில்லை, சரியாக அந்த இடத்துல வந்து நின்று அண்ணாந்து பார்க்கிறார்.
யாரை பார்க்கிறார்? சகேயுவை பார்க்கிறார். யாரை தேடுகிறார்? இங்கே அண்ணாந்து பார்க்கிறது என்பது அவர் தேடுகிறார். யாரை தேடுகிறார்? சகேயுவை தேடுகிறார். யாரும் தேட விரும்பாத மனிதன், அநியாயமாய் பணம் சம்பாதிக்கிறவன் என்றாலே அவன் வரும்போது நிச்சயமாய் மற்றவர்கள் ஓடி ஒழிக்கதான் செய்வார்கள். ஆனால் இங்கே இயேசு வந்து அவனை தேடுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அவர் நம்மேல் வைத்த பாசத்தின் வெளிப்பாடுதான் நம்மை தேடினது. அடுத்து என்ன செய்கிறார் பாருங்கள். அவனை கண்டு அவனை பார்க்கிறார், தேடுகிறார், பார்க்கிறார். மூன்றாவது, தேசத்தில் எல்லாரும் அவனை எப்படி அழைத்தார்கள்? ஒன்று பாவி என்று அழைத்தார்கள், இன்னொன்று குள்ளன் என்று அழைத்தார்கள். நம்மில் வெளிப்படுகிற செயல்களை வைத்து நம்மை அழைப்பார்கள், நம்மில் காணப்படுகிற குறைகளை வைத்தும் அழைப்பார்கள். இதுதான் நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் நமக்கு தருகிற பெயர். நம்மில் வெளிப்படுகிற செயலை வைத்து அழைப்பார்கள், நம்மில் உள்ள குறைகளை வைத்தும் அழைப்பார்கள். எல்லாரும் அவனை பாவி என்றும் சொல்லுகிறார்கள், அவனை குள்ளன் என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு அவனை பாவி என்றும் அழைக்கவில்லை, குள்ளன் என்றும் அழைக்கவில்லை, பெயர் சொல்லி அழைக்கிறார். நம்முடைய பெயரை சரியாக உச்சரித்து அழைக்கிறவர் அவர் மாத்திரமே. பெயர் சொல்லி அழைக்கிறார், தேடுகிறார், காண்கிறார், பெயர் சொல்லி அழைக்கிறார். அது மாத்திரமல்ல, அவனுக்குள்ளே நம்பிக்கை உண்டாக்குகிற வார்த்தைகளை கூறுகிறார். அதுதான், நீ இறங்கி வா சகேயுவே, நான் உன்னை தண்டிக்க போறேன் என்று சொல்லவில்லை, என்று நான் உன் வீட்டில் தங்க போறேன் என்று சொன்னார். நம்பிக்கை உண்டாக்குகிற வார்த்தை. அது மாத்திரமல்ல, ஐந்தாவதாக அவர் அவனோடு கூட செல்லுகிறார். புரியும்படி சொல்ல வேண்டுமானால், பாசத்தின் மேல பாசம். அவனை தேடி, அவனை கண்டு, அவன் பெயர் சொல்லி, அவனோடு பேசி, அவனோடு நடக்கிறான். பாசத்தின் மேல பாசம் அவனை மாற்றிவிட்டது. கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது என்று பவுல் சொல்லுகிறார். ஏன் பவுல் இவ்வளவு ஓடுறீங்கன்னு கேட்டா, நான் இது செய்யலைன்னா அவர் என்னை அடிச்சிருவார், நான் இது செய்யலைன்னா அப்படி அல்ல, கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. இவ்வளவாய் அன்பு கூற, இவ்வளவாய் நேசிக்க யாருக்குங்க முடியும்? இந்த அன்பை உண்மையாய் ருசித்தவன் அவருக்காக தன்னை மாற்றிக்கொள்வான். இந்த அன்பை உண்மையாய் ருசித்தவனுக்குள்ளே உணர்வு உண்டாகும். இந்த அன்பை உண்மையாய் கனம் பண்ணுகிறவன் தீமையானவைகளை தன்னை விட்டு உடனே அகற்றுவான். அதை தான் சகேயு செய்கிறான். நின்று இயேசுவை பார்த்து சொல்ற, ஆண்டவரை இன்னொரு கொஞ்ச நாள்லன்னு சொல்லலை, நான் இப்பொழுதே செய்கிறேன். என்ன செய்ய போகிற சகேயுவே? யார்கிட்டையாவது அநியாயமா வாங்கியிருந்தா நாளத்தனையா கொடுக்கிறேன். பாசத்தால் திருத்துகிற நல்ல தகப்பன். அவருடைய பாசம் நம்மை நெருக்கி ஏவுகிறது. இன்னும் அவர் விரும்பாத காரியங்களை நமக்குள்ளே இன்னும் வைத்து கொண்டிருக்கிறோமா? நம் குடும்பத்தில் இன்னும் காணப்படுகிறதா? வேண்டாம்.
இவ்வளவாய் அன்பு கூற யாருக்குங்க முடியும்? அந்த அன்பை கனப்படுத்துவோம், தீமையை அகற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, ஆண்டவர் உமக்கு விரோதமான காரியங்களை செய்தும் எங்களை நீர் நேசித்து பாசத்தால் எங்களை திருத்தி எங்களை உணர்த்தி நடத்துகிற நல்ல தகப்பனே, சகேயு நின்று உம்மை ஆண்டவரை பிரியப்படுத்தும்படியாய் உமக்கு பிரியமில்லாதவைகளை அப்புறப்படுத்தினானே, அதே போல நாங்களும் உம்மை பிரியப்படுத்தும்படி, நீர் எங்கள் மேல் பாராட்டின அன்பை கனப்படுத்தும்படிக்கு உமக்கு பிரியமில்லாதவைகளை அப்புறப்படுத்த உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.